கடந்த 4 ஆண்டுகளில் மட்டும் 24 லாக்அப் டெத் நடந்ததா வந்து ஒரு புள்ளி விவரம் சொல்றாங்க. இப்போ எல்லாமே தமிழ்நாட்டில் சொல்ற மாதிரி ஒவ்வொரு நிகழ்வுக்கு பின்னால் ஒரு சார் இருக்கிறாங்கிற மாதிரி இந்த ஒரு கொடூர செயலுக்கு பின்னால் யார் இருக்கிறார் என்பதுதான் இப்போ வந்து பெரிய கேள்விக்குறியா இருக்கு. அதாவது ரெக்கவரி பண்ணக்கூடிய ப்ராப்பர்ட்டி வந்து நிறைய பொருள் நகையெல்லாம் பார்த்தீங்கன்னா முழுமையாக போய் அவங்க பாதிக்கப்பட்டவங்களுக்கு இழப்பீடு யாருக்கு போச்சோ அவங்களுக்கும் போய் சேராது. நிறைய குளறுபடிகள் நடக்கும். இது வந்து உலகறிந்த உண்மை. நகையை தாலியை கலட்டி வச்சுட்டு ஒரு இடத்துல வெளியில போயிட்டு வந்தீங்கன்னா வந்த உடனே கழுத்துல போடுவாங்களா மாட்டாங்களா? ஒரு காமனான கேள்வி. சரி, அப்படியே நீங்க போடலை அப்படின்னாலுமே ஒரு மூன்றாவது நபர்கிட்ட உங்க கார் சாவியை கொடுக்கும்போது அதில் இருக்கக்கூடிய நகையை கையில எடுக்கணுங்கிற எண்ணம் கூட உங்களுக்கு வராதா? இதே போலதான் 2020ஆம் ஆண்டு ஜெயராஜ் பென்னிக்ஸ் மீது வந்து பெரும் தாக்குதல் நடத்தப்பட்டு, கொடூர தாக்குதல் நடத்தப்பட்டு அதுக்குண்டான நீதியை இந்த நாடார் சமுதாய மக்களும் சரி தமிழ்நாட்டில் அத்தனை பேர் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். யாருக்கும் இந்த நீதி இப்போ வரை கிடைக்கல. அதற்குள்ளாக அடுத்தபடியாக இப்போ திருப்புவனம் நடத்துவது வந்து மக்களிடையே பெரும் கொந்தளிப்பு ஏற்படுத்துகிறது. காவல்துறையை கையாளக்கூடிய அரசும் வந்து திறம்பட இவங்க செயல்பட முடியாம போறாங்களா என்னங்கிறதும் தெரியல. உடனே நீங்க சஸ்பெண்ட் சொல்லிட்டீங்கன்னா இதுக்கு வந்து உடனே முடிவு கிடைச்சிருமா? போன உயிர் திரும்பி வந்துருமா? அப்படியே நீங்க ஒருவேளை யூகிச்சது சரியா இருந்து இந்த பையன் நகையை திருடியிருந்தாலும் கூட நீங்க அதை ரிட்டர்ன் ஆஃப் ப்ராப்பர்ட்டில அந்த நகையை காமிச்சிருக்கலாம், எடுத்திருக்கலாம். அது எதுவுமே பண்ணாம இவ்வளவு தூரம் கொடூரமாக காவல்துறை இவ்வளவு வேக வேகமாக அந்த தனிப்படை டீம் ஏன் செயல்படணுங்கிறது இப்போ வரைக்கும் புரியாத புதிரா இருக்கு.